இந்த ஆண்டிலிருந்து 11ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு நடைபெறாது அப்படின்னு சொல்லி நம்ம Tamil Nadu அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இதற்காக ஒரு அரசாணையையும் பிறப்பிச்சிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த ஆண்டுகள்ல பொதுத் தேர்வு நடத்துற ஒரு காரணத்தினால மாணவர்கள் ஒரு பதட்டமான சூழ்நிலையிலே இருக்காங்க அப்படின்றத காரணமா சொல்லி 11ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வை நம்ம Tamil Nadu அரசாங்கம் ரத்து செஞ்சிருக்காங்க. 2017ஆம் ஆண்டுல இருந்து நம்ம Tamil Nadu அரசாங்கம் 11ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வை நடத்தி வராங்க. எதற்காக இவங்க இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தா, நிறைய தனியார் பள்ளிகள் 11ஆம் வகுப்பிற்கான பாடத்திட்டத்தை அப்படியே தவிர்த்துட்டு 12ஆம் வகுப்பிற்கான பாடத்திட்டத்திற்கு போயிடுறாங்க. ஏன்னா 12ஆம் வகுப்புல மாணவர்கள் மிக அதிகப்படியான மதிப்பெண்களை எடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல 11ஆம் வகுப்பிற்கான பாடத்தை அப்படியே தவிர்த்துடுறாங்க. இந்த ஒரு காரணத்தினாலதான் 11ஆம் வகுப்பிற்கும் பொதுத் தேர்வை நம்ம Tamil Nadu அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. இந்த ஆண்டுல இருந்து 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டுமே பொதுத் தேர்வானது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 7 ஆண்டுகள்ல 11ஆம் வகுப்பிற்காக நடத்தப்பட்ட பொதுத் தேர்வுல தோல்வியுற்ற மாணவர்கள் அடுத்த 5 ஆண்டுக்குள்ள அவங்களுடைய அரியர் பேப்பரை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.